அதாவது நரசிம்ம நாயுடு என்கின்ற ஒரு மாபெரும் பேரறிஞனை பற்றி தம்பி சொன்னார். இது எல்லாரும் நரசிம்ம நாயுடுவினுடைய உருவாக்கம். தொண்ணூற்றி மூன்று நூல்களை எழுதிய கோவையினுடைய தந்தை என்று போற்றத்தக்க ஒரு மாபெரும் பேரறிஞர் நரசிம்ம நாயுடு. அவர் கடவுள் பெயர் சொல்வதையே ஒப்புக்கொள்ளவில்லை. பிரம்மம், இறைவன் என்கின்ற சொல்லத்தான் அவர் வச்சார். அப்படிப்பட்ட ஒரு பேரறிஞன், சீர்திருத்தவாதி, மிகச்சிறந்த தமிழறிஞன். அவருடைய அவர் நிறுவிய பள்ளியில் நான் பணியாற்றினேன் என்பது எனக்கு பெருமை. நானும் புவியரசு அவர்களும் பணியாற்றிய பள்ளியில் பயின்ற மாணவர்கள் இவர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில வல்லுநர்களாக இருக்கிறாங்க, பல்வேறு திறமையில. நல்லதுலையும் இருக்காங்க, கெட்டதுலையும் இருக்காங்க. அதுதான் எங்க மாணவர்களுடைய திறமை. அதுல தமிழாசிரியராக வந்து படிக்கிற ஆறாம் படிக்கிற போதே ரொம்ப ஈடுபாட்டோட படித்த ஒரு மாணவர், பத்தாம் வகுப்புலேயே அருமையாக கவிதை எழுதிய மாணவர். என்னுடைய மாணவர்களில் ஒருவர் நல்ல தமிழ் அறிவாளராக விளங்குகின்றார்னு சொன்னால் அது ஷாஜகான். இன்னொரு மாணவர் சையத் ஃபைஸ் காதிரி. அவர் வந்து உருதுல பெரிய மிகப்பெரிய அறிஞர். உருது மொழியில, உருதிலும் தமிழிலும், தமிழுக்கும் உருதுக்கும் பாலமாக விளங்குகின்ற ஒரு பேரறிஞனாக விளங்கக்கூடியவன் சையத் ஃபைஸ் காதிரி. அந்த காதிரிக்கு நம்ம கவிக்கோ அவர்களை அறிமுகப்படுத்தி கவிக்கோவுடைய நெருங்கிய நண்பனாக அவருடைய மறைவு வரை கூட இருந்தவர் சையத் ஃபைஸ் காதிரி. அதனால் இன்றைக்கு நம்ம மாணவர் ஷாஜகான் நல்ல ரொம்ப அருமையாக ஆழமான கருத்துக்களை சொன்னார். அவருக்கு நிறைய நேரம் வேணும் சொல்கிறதுக்கு. ரொம்ப நேர்த்தியாக சொன்னார். அவருக்கு என்னுடைய உண்மையிலேயே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் ஆயிடுச்சு. அதாவது நம்ம தேர்தல் வரப்போகுது. ஒரே நிமிஷத்தில் ஒரு கவிதையை முடிச்சிடுறேன். தேர்தல் வரப்போகுது. ஆகையினால தேர்தல் வருகிறது என்பதுதான் என்ற கவிதைக்கு தலைப்பு. கொட் ஒரு நிமிஷம் உங்களுடைய அனுமதியோட இது ஒரு இடைப்பரவல் படிச்சிடுறேன். கொட்டோடும் முழக்கோடும் கும்பிட்டு வருவார்கள். கொட்டோடும் முழக்கோடும் கும்பிட்டு வருவார்கள். கூட்டமாய் உறவாடி கொடியேந்தி வருவார்கள். ஆட்டங்கள் பாட்டங்கள் மிக போட்டு வருவார்கள். அண்ணா அக்கா என்றே அழைப்பார்கள், நெளிவார்கள். வண்ணத்தாள் அறிக்கைகள் பல கொண்டு வருவார்கள். வந்தால், அதாவது நாங்க வந்தால் பொன் உலகை யாம் படைப்போம் என்று அளப்பார்கள். என்னாலும் தொண்டு உமக்கு செய்வோம் யாம் என்பார்கள். இது தருவோம் அது தருவோம் என கூறி போவார்கள்.
இலவசங்கள் தருவதற்கே எல்லோரும் முனைவார்கள். எளிய சில நன்மைகளை எல்லோரும் புரிவார்கள். நிலைத்த நலம் படைப்பதிலே நாட்டமில்லா மனத்தார்கள். நேரத்திற்கு ஏற்றபடி நிறம் மாறிக்கொள்வார்கள். ஒப்பளிப்பு போடும் முன், அதாவது ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி, ஒப்பளிப்பு போடும் முன் ஓர்ந்து ஒன்று நோக்குங்கள். உள்ளவரில் தீமை குறை உடைவாரை தேடுங்கள். ஒப்பளிப்பு போடும் முன் ஓர்ந்து ஒன்று நோக்குங்கள். உள்ளவரில் தீமை குறைவு உடையாரை தேடுங்கள். மக்களுக்குள் வேற்றுமைகள் விதைப்பாரை தள்ளுங்கள். மதப்பகைமை விதைப்பாரை புறம் அள்ளி போடுங்கள். சாதி அடையாளத்தார் தகவில்லார் தள்ளுங்கள். சமநெறிக்கு பகையானோர் எவரெனினும் ஒதுக்குங்கள். நீதிதனை சமப்படுத்தார் நெஞ்சத்தில் நஞ்சுடையார். நேர்மையிலார் கரபுலத்தார் நலப்பகைவர் தவிருங்கள். வரலாற்றை திரிக்கின்ற வஞ்சகரை வேண்டாதீர். வரலாற்றை திரிக்கின்ற வஞ்சகரை வேண்டாதீர். வழு நெறியர் மடமைகளின் வாணிகரை தவிருங்கள். அறிவாண்மை பகை மூடர் அறிவாண்மை பகை மூடர் அண்டாமல் துரத்துங்கள். ஆதாயம் தனக்காக அலைவாரை ஒதுக்குங்கள். ஊழல் செய்தால் உம்மை ஒழிப்போம் என்று உரையுங்கள். உழவாளர் உழவர்கள் உழவாளர் உழைப்பாளர்க்கு என் செய்வீர் கேளுங்கள். மாளாத துன்பத்துள் வாழ்கின்றோம் எல்லோரும். மேலும் நீர் வதைக்காமல் விடுவீரா வினவுங்கள். எல்லோர்க்கும் இயல்பான இம்மண்ணின் மொழி தன்னை கல்விக்கு மொழியாக்கும் கடமை நீர் புரிவீரா? அல்லாமல் அயலார்க்கே அடிமை செய்து அயர்வீரா? சொல்லும், பின் முடிவை யாம் செய்வோம் என்று உரையுங்கள். நன்றி.